பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் கனடா தேசத்திற்கு போன பொழுது அங்கு நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். வெகு நாட்கள் தங்கியிருந்தோம். எப்படி வீட்டை வாங்க முடியும் என்று நாங்கள் தவித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார். லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார். ஒரு காரையும் கூட எங்களுக்கு வாங்கி கொடுத்தார்.
இந்த அம்மா பேரு இவாஞ்சலின் பால் தினகரன். ஜீசஸ் கால்ஸுங்கிற ஒரு கிறித்துவ மத பிரச்சார அமைப்பை நடத்திக்கிட்டு இருக்கிற பால் தினகரனோட மனைவி. இந்த அம்மா சமீபத்தில் பேசின ஒரு பேச்சு இப்போ சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்குது. அதாவது இந்த அம்மாவும் இந்த அம்மாவோட புருஷரும் கனடாவில் சொந்த காரும் பங்களாவும் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஏசப்பா கிட்ட எங்களுக்கு எப்படியாவது ஒரு பங்களாவையும் காரையும் ஏற்பாடு பண்ணி கொடுங்க ஏசப்பா அப்படின்னு ஏக்கத்தோட பிரார்த்தனை பண்ணாங்களாம். இவங்களோட ஏக்கத்தை பார்த்து கண்கலங்கி போன ஏசப்பாவும் உடனே தன் சார்பா ஒரு ஏஜென்ட் அனுப்பி இவங்களுக்கு ஒரு காரையும் பங்களாவையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாராம். சோ நீங்களும் கர்த்தர்கிட்ட கார் கேளுங்க, அவர் கண்டிப்பா கொடுப்பாரு அப்படின்னு இந்த அம்மா போற போக்குல ஒரு செய்தியை சொல்ல அவ்வளவுதான், சோசியல் மீடியா பத்திக்கிட்டு எரியுது. ஏம்மா என்னம்மா இப்படி பண்றீங்களே அம்மா, அநியாயத்துக்கு இப்படியாம்மா புழுகுவீங்க? நாங்களும் தான் ஏசப்பாவை தினமும் 7-8 தடவை கூப்பிடுறோம் கும்பிடுறோம், அவர் எங்க வீட்டு பக்கமெல்லாம் எட்டியே பார்க்க மாட்டேங்கிறாரு. ஏசப்பாவை எங்க வீட்டு பக்கமும் கொஞ்சம் வர சொல்லுங்க, கர்த்தரை கண்டா வர சொல்லுங்க. ஏன்னா குடும்ப செலவுக்கு பத்தலன்னு வட்டிக்கு கடை வாங்கினா அந்த வட்டியை கட்டுறதுக்காக திரும்ப கடை வாங்க வேண்டியதா இருக்குது, அந்த கடனை கட்டுறதுக்காக திரும்ப வட்டிக்கு வாங்க வேண்டியதா இருக்குது. இப்படியே வட்டி கடனு கடனு வட்டின்னு வளைச்சு வளைச்சு வாங்கி ஒரு கட்டத்தில் எதை எதுக்கு வாங்கணும், எது வட்டி எது அசல்னு எதுவுமே தெரியாம பைத்தியம் முடிக்கிற நிலைமையில நாங்க இருக்கிறோம். அதனால இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காக கர்த்தரை கண்டா வர சொல்லுங்க அப்படின்னு இந்த அம்மாவை கண்ட மேனிக்கு நம்ம ஆளுங்க கழுவி ஊத்திட்டு இருக்கிறானுங்க. ரைட், கடவுளின் பேராலையும் கர்த்தரின் பேராலையும் இந்த அம்மா இப்படி இஷ்டத்துக்கு புழுகி தள்ளுதே, இதெல்லாம் என்ன நம்பிக்கையில் இப்படி புழுகி தள்ளுதே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். கடவுளின் பேரால எதை சொன்னாலும் இந்த கிறுக்கனுங்க நம்ம தானே போறானுங்க, எதிர்த்து ஏதாவது கேள்வி கேட்க போறானுங்களா அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை தான் இந்த அம்மா வகையறாக்களை இப்படி இஷ்டத்துக்கு புழுக வைக்குது. பொதுவா நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே எந்த வியாபாரம் எந்த தொழில நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது, நாம போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பல மடங்கு ரிட்டர்னை கொடுக்கக்கூடியது, நம்மளோட கற்பனைக்கே எட்டாத அளவுக்கு லாபத்தை அப்படியே அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தொழில் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. பில்கேட்ஸ் மாதிரி மைக்ரோசாஃப்ட்னு ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சு விண்டோஸ்னு ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்கி அதை உலகம் முழுக்க மார்க்கெட் பண்ணி ஆப்போசிட்ல ஆளே இல்லாத மாதிரி லாபி பண்ணி எதிராளிகளை எல்லாம் காலி பண்ணி அந்த இண்டஸ்ட்ரியிலேயே மோனோபோலி பண்ணி ஆயிரம் ஆயிரம் கோடி லட்ச லட்சம் கோடின்னு சம்பாதிக்கிறதா? இல்ல நம்ம ஊர் அம்பானி மாதிரி ஆயில் கம்பெனி ஆரம்பிக்கிறதா? ஒரு ஆயில் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சு கவர்மெண்ட்டை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி கவர்மெண்ட் பாலிசிகளை எல்லாம் மாத்திக்கிட்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எல்லாம் இந்தியாக்குள்ள அலோவ் பண்ணாம தடுத்துக்கிட்டு எதிராளிகளை எல்லாம் உருவாக விடாம தடுத்துக்கிட்டு மோனோபொலி பண்ணிக்கிட்டு அப்புறம் நம்ம ஜியை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ரஷ்யாவிலிருந்து சீப் ரேட்ல குருடாயில வாங்கி பியூரிஃபை பண்ணி உள்ளூர் மக்களுக்கு குறைஞ்ச விலையில கொடுக்காம உலக அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணி அதன் மூலமா ஆயிரம் ஆயிரம் கோடி லட்ச லட்சம் கோடியா சம்பாதிக்கிறதா? கிடையாது, கிடையவே கிடையாது. ஏன்னா நாளைக்கு ஆயிலுக்கான தேவை இல்லைன்னா அம்பானி கம்பெனிக்கு வேலையே இல்லை. புதுசா ஒரு டொமைனை கண்டுபிடிக்கணும், அதுல மோனோபொலி பண்றதுக்கு உண்டான அத்தனை லாபியும் பண்ணணும், அதுக்கு கவர்மெண்ட் ஒத்துழைக்கணும், அதுல இன்னும் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி காம்படிட்டர்ஸே இல்லாம ஒரு டொமைன்ல மோனோபொலி பண்றதுங்கிறதெல்லாம் அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம டெக்னாலஜியில நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்குது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறாங்க, ஆட்டோமேஷனுங்கிறாங்க, மெஷின் லேர்னிங்கிறாங்க, இன்னும் என்னென்னமோ சொல்றாங்க. இந்த டெக்னாலஜிகள்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது எந்த தொழில் இருக்கும் இருக்காதுன்னெல்லாம் யாருக்குமே தெரியாது. யாருக்கு வேலை கிடைக்கும் கிடைக்காதுன்னு எவனுக்குமே தெரியாது. ஸோ இன்னைக்கு தேதிக்கெல்லாம் அடுத்த 20-30 வருஷத்துல எந்த தொழில் இருக்கும் இருக்காதுன்னெல்லாம் எவனுக்குமே தெரியாது. ஆனா எந்த காலத்திலையும் அழிவில்லாத போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பல மடங்கு ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் ஒன்று இருக்குது. அதுதான் பக்தி வியாபாரம், கடவுள் வியாபாரம், மத வியாபாரம். இந்த தொழிலுக்கு அழிவே கிடையாது. கிட்டத்தட்ட மனுஷன் இந்த பூமியில தோன்றின காலத்திலிருந்து நாளைக்கு கடைசி மனுஷன் ஒருத்தன் இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் இந்த தொழிலுக்கு அழிவே கிடையாது. கடவுள், பக்தி, மதம்ங்கிற இந்த ப்ராடக்ட்டுகளை நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, நீங்க உலகம் முழுக்கவே விற்கலாம். உலகம் முழுக்கவே இதுக்கு பெரிய மார்க்கெட்டும் மவுசும் இருக்குது. ஆனா என்னதான் உலகம் முழுக்கவே இந்த ப்ராடக்ட்டுகளுக்கு ஒரு மவுஸ் இருந்தாலும் நம்ம ஊர்ல இதுக்கு உண்டான மவுசே தனி. இந்தியா தான் கடவுள், பக்தி, மதம்ங்கிற இந்த ப்ராடக்ட்டுகள் எல்லாம் விற்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் பிளேஸ். ஏன்னா இந்தியாவில தான் கடவுளுக்கு ஒரு வரையறையே கிடையாது. நம்ம மக்களுக்கு கடவுளை பத்தின எந்த அடிப்படை புரிதலும் கிடையாது. நீங்க இந்த ஊர்ல என்ன வேணும்னாலும் சொல்லலாம். எதை கடவுள்னு நம்பலாம், எதை கடவுள்னு நம்பக்கூடாது, எதை கும்பிடலாம், எதை கும்பிடக்கூடாது, எதை புனிதப்படுத்தலாம், எதை புனிதப்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம மக்களுக்கு எந்த அடிப்படை அறிவும் கிடையாது. நீங்க இங்க எதை வேணும்னாலும் புனிதப்படுத்தலாம், எதை வேணும்னாலும் கடவுள்னு சொல்லலாம், என்னத்தை வேணும்னாலும் கடவுள்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, உங்களுக்கு மக்கள்கிட்ட கடவுள் ப்ராடக்டை கன்வின்ஸ் பண்ணி விற்கிற அந்த கெப்பாசிட்டி வேணும். அதாவது ஒன்னை காட்டி அதுக்கு ஒரு புனித கதையை சொல்லி அதை கடவுள்னு இந்த மக்களை எல்லாம் நம்ப வைக்கிற ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க சொல்ற அதுவும் கடவுள் தான். இவ்வளவு ஏன், உங்களையே நீங்க கடவுள்னு கூட சொல்லிக்கலாம், கடவுளின் அவதாரம்னு கூட சொல்லிக்கலாம். மக்களை நம்ப வைக்கிற கெப்பாசிட்டி இருந்தா நீங்களும் கடவுள் தான், நீங்களும் கடவுளின் அவதாரம் தான். ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு ஒரு பவுண்டரியே கிடையாது. என்ன வேணும்னாலும் சொல்லலாம். வலிமை இருக்கிறவன் சொல்ற அத்தனையும் இங்க கடவுள் தான். இப்படிப்பட்ட நம்பிக்கைகள்ல ஊறி போய் கிடக்கிற நம்ம மக்கள்கிட்ட கர்த்தர் எனக்கு பங்களா வாங்கி கொடுத்தாரு, கார் வாங்கி கொடுத்தாரு, நீங்களும் கர்த்தர்கிட்ட அதை கேளுங்க, அவர் கண்டிப்பா உங்களுக்கும் வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு இந்த அம்மா சொன்னா நம்ம மக்கள் நம்ப மாட்டாங்களா என்ன? அதெல்லாம் எந்த கேள்வியும் கேட்காம தாராளமா நம்புவாங்க. அதுவும் ஒரு படி மேல போய் நான் கர்த்தருக்கு கார் வாங்கி கொடுக்க போறேன், அதனால இந்த ஜிபே நம்பருக்கு காசை போட்டு விடுங்க அப்படின்னு ஒரு ஜிபே நம்பரை கொடுத்தா நம்மளால கேள்வியா கேட்க போறாங்க. அவ்வளவுதான், காசை தட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் நம்ம மக்கள் மேல இருக்கிற நம்பிக்கையில தான் இந்த அம்மா இப்படி இஷ்டத்துக்கு அடிச்சு விடுது. இதுல இன்னொரு முக்கியமான மேட்டரும் இருக்குது. நம்ம ஊர்ல கடவுளுக்கு மட்டும் வரையறை இல்லாம இல்ல, கடவுள் என்ன சொன்னாருங்கிறதுலயும் நம்ம ஆளுகளுக்கு எந்த தெளிவும் கிடையாது. அதாவது கடவுளின் பார்வையில எது சரி எது தப்புன்னு நம்ம ஆளுகளுக்கு எதுவுமே தெரியாது. இப்போ ஒருத்தன் அடுத்தவங்களை ஏமாத்தி சம்பாதிக்கிறான், கடவுளின் பார்வையில அது சரியா தப்பா அப்படின்னு நம்ம மக்கள்கிட்ட எந்த தெளிவும் கிடையாது, எந்த புரிதலும் கிடையாது. இதுலயுமே வலிமையானவன் சொல்றதுதான் நியாயம், வலிமையானவன் சொல்றதுதான் தர்மம். அதனாலதான் நம்ம ஊர்ல மொல்ல மாதிரித்தனம் பண்ற 90% பேரு பக்தி மான்களாவே தான் இருப்பாங்க. காலையில எந்திரிச்சு நீட்டா குளிச்சுக்குவாங்க, பட்டையை போட்டுக்குவாங்க, சாமியை வளைச்சு வளைச்சு கும்பிடுவாங்க, அமாவாசை பிடிப்பாங்க, பௌர்ணமி பிடிப்பாங்க, செவ்வாய்க்கிழமை கறி சாப்பிட மாட்டேன், வெள்ளிக்கிழமை கறி சாப்பிட மாட்டேன், சனிக்கிழமை கறி சாப்பிட மாட்டேன்னு ரொம்ப ஆச்சாரமா இருப்பாங்க. ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை கோயில்களுக்கும் போவாங்க. அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமின்னு அத்தனை சாஸ்திர சம்பிரதாயங்களையும் பக்காவா கடைபிடிப்பாங்க. கோயிலில் போய் படுத்துக்கிட்டு சாமி கும்பிடுவாங்க, உருளுவாங்க, இன்னும் என்னென்னமோ பண்ணுவாங்க. ஆனால் அதையெல்லாம் முடிச்சுட்டு வந்து மொல்ல மாதிரித்தனத்தை பக்காவா பண்ணுவாங்க. அடுத்து உன் குடியை கெடுக்கிற வேலையை கரெக்டாக பண்ணுவாங்க. கேட்டால் இதெல்லாம் கடவுளின் பார்வையில் ஒன்றும் தப்பு கிடையாதுப்பா, சம்பாதிக்கிறதெல்லாம் அவன் சாமர்த்தியம், கடவுள் இதுக்காகலாம் ஒன்றும் கோவிச்சுக்க மாட்டாரு. கடவுளோட உண்டியலில் கொஞ்சம் காசு போட்டால் சரியா போயிடும், இந்த பரிகாரத்தை பண்ணால் சரியா போயிடும், அந்த பரிகாரத்தை பண்ணுனா சரியா போயிடும், சாமிக்கு கொஞ்சம் காசை கொடுத்துட்டா சரியா போயிரும்னு இதுக்கு 1000 நியாயங்கள் 1000 தர்ம விளக்கங்கள்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா கடவுளின் பார்வையில் எது சரி எது தப்பு, கடவுள் எதை சரின்னு சொல்லுவாரு எதை தப்புன்னு சொல்லுவாருன்னெலாம் நம்ம ஊர்ல யாருக்குமே தெரியாது. அதுக்கு எந்த பவுண்டரியும் கிடையாது. இதை சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா இந்த நான் கடவுள் படத்துல ஒரு சீன் வரும். அதாவது மாற்றுத்திறனாளிகளை எல்லாம் வச்சு பிச்சை எடுக்க வச்சு அவங்க கிட்ட இருந்து அமௌண்ட் ஆட்டையை போட்டு மொட்டை ராஜேந்திரன் வாழ்ந்துகிட்டு இருப்பாப்புல. மொட்டை ராஜேந்திரன் அதுல ஒரு மொரட்டு கொடூரமான வில்லனா வருவாப்புல. அப்படிப்பட்ட அந்த மொட்டை ராஜேந்திரன் கிட்ட comedy நடிகர் கிருஷ்ணமூர்த்தி அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. அதாவது அந்த மாற்றுத்திறனாளிகள்லாம் பஸ் ஸ்டாண்டு, கோயில், இன்ன பிற இடங்கள்ல எல்லாம் எடுக்கிற பிச்சையை போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்து மொட்டைகிட்ட கொடுக்கறது தான் அவருக்கு வேலையே. அப்படி ஒரு நாள் கலெக்ஷன் பண்றதுக்காக ஒரு கோயிலுக்கு போவாப்புல கிருஷ்ணமூர்த்தியை. அப்ப அங்க ஒரு சாமி இருக்கான். அந்த சாமி கிட்ட கிருஷ்ணமூர்த்தி இப்படி வேண்டுவாரு, இந்த மாங்காட்டு சாமி கண்ணை திறந்து எனக்கு ஒரு வழி காட்டிருச்சுன்னா என் பாவத்தை எல்லாம் கழுவிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன் அப்படிம்பாரு. இதை கேட்டுட்டு அந்த பக்கம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற மாற்றுத்திறனாளி ஒருத்தர் சொல்லுவாரு, இவன் கணக்கையும் முதலாளி கணக்கையும் தீர்க்கணும்னா ஊர்ல இருக்கிற சாமியெல்லாம் ஒன்னா கூடிதான் வரணும் அப்படிம்பாரு. அதாவது ஏண்டா நீயும் முதலாளியும் ஒரே ஒரு சாமி தீர்த்து வைக்கிற அளவுக்காடா பாவம் பண்ணியிருக்கிறீங்க, தினமும் வளைச்சு வளைச்சு வண்டி வண்டியா பாவத்தை பண்ணி தள்ள வேண்டியது, அப்புறம் கடவுளை பார்த்த உடனே பம்ம வேண்டியது, ஐயோ சாமி எங்க பாவத்தை எப்படியாவது மன்னிச்சிருங்க சாமி, எங்க பாவத்தை எப்படியாவது கழுவி விட்டுருங்க சாமின்னு கெஞ்ச வேண்டியது. என்னடா பித்தலாட்டம் இதெல்லாம். அந்த சாமி என்னைக்குமே வாயை திறந்து பேச போறதில்லைங்கிற தைரியத்துல நீங்க எல்லாம் இப்படி பேசிட்டு இருக்கீங்களா? இல்ல கேட்கிற எங்களையெல்லாம் கூமுட்டைகள் நினைச்சு பேசிட்டு இருக்கீங்களா? என்னடா பித்தலாட்டம் இதெல்லாம் அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். இந்த மாதிரி தான் இது நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே இப்படிதான். என்ன அநியாயத்தை வேணாலும் பண்ணலாம், என்ன பாவத்தை வேணும்னாலும் பண்ணலாம். கடைசியா கடவுளோட காலடியில போய் சரண்டர் ஆயிட்டீங்கன்னா அத்தனையும் மன்னிக்கப்படும். அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.